Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி ஒரு சட்னி தாங்க பண்ண போகிறேன். இது வந்து நீங்கள் இட்லி தோசை கூட நல்லா சுட சுட இட்லி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தாளிக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே அவசியம் கிடையாது. அதே மாதிரி பாஸ்தா பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாஸ்தா பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம இப்போ அரைச்சிருக்கோம் இல்லையா இந்த சட்னி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூனு, அந்த வந்து நீங்கள் எவ்வளோ பாஸ்தா சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க சட்னியை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த பாஸ்தா வடிகட்டின தண்ணியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பாஸ்தா சேர்த்து செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம், அப்புறம் வரமிளகா, தக்காளி, உப்பு, 2 பல்லு பூண்டு இவ்வளோ தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு நீங்கள் இதை அப்படியே நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றதுக்கு இட்லியில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லிக்கு மட்டும் இல்லாமல் இந்த பாஸ்தா செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இதை அரைச்சி வச்சிட்டோம்னா போதுங்க, எந்த டைம் வேணாலும் நம்ம பாஸ்தா செஞ்சுக்கலாம். அரைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுடுங்க. எப்போ வேணுமோ நான் சொல்லியிருக்க மெத்தடில் இந்த மசாலாலாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குக்கிங் வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், அதுவும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சட்னி நீங்கள் அரைச்சோன்னே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம எதுவுமே வதக்கலை இல்லையா, அதனால் அரைச்சோன்னே நீங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க. பாஸ்தாலாம் பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்டிங் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, உப்பு, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே சேர்க்கல. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.